Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி sargaraivallikilangusweet வச்சு ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு அழகான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அழகான ரெசிபி மட்டும் இல்லைங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது வந்து ராகி மாவு மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கா. பிள்ளைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாகவே ராகி தோசையெல்லாம் விற்றி கொடுத்தா பிள்ளைங்க வந்து இது என்ன கலரில் இருக்குது, இது என்ன தோசை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பசங்களுக்கு இது மாதிரி செய்து கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அரை கிலோ சீனி கிழங்கு எடுத்துக்கிட்டா, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ, சர்க்கரை வெள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இப்படி ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இதை வந்து அப்படியே ஆற விட்டுடலாம். இந்த பண்டம் செய்யும்போது இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து மசிச்சும் சேர்த்துக்கலாம், க்ரஷ் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அது அப்படியே ஆறட்டும். இப்போ ஒரு சாஸ்பேன் வந்து சூடு பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை பொடி அரை கப் சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஏலக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். சுக்கு பொடியும் நான் சேர்த்துருந்தேன். சுக்கு பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பிஸ்தா ஸ்லைசஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பதாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், கேஷ்யூ நட்டு கூட சேர்த்துக்கலாம். பூரணத்துக்கு வந்து இது மாதிரி நட்ஸில் ஏதாவது ஒன்று சேர்த்தா நல்லா இருக்கும். ஸோ நான் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தேங்காய் வந்து லைட்டாக வதங்கணும், அவ்வளோதான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதங்கினாலே போதும். இப்போ வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஆறிடுச்சு. இதில் உள்ள ஸ்கின் எல்லாம் இப்படி ரிமூவ் பண்ணாலே நல்லா வந்துடும். இது மாதிரி ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தொலியெல்லாம் எடுத்ததும் இதை வந்து நம்ம க்ரஷ் பண்ணியும் சேர்த்துக்கலாம், கையால் கூட மசிச்சுக்கலாம். நல்லாவே வெந்துடுச்சு. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷமே போதும். நான் ஒரு இஞ்சி துருவலையில் இது மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி துருவினப்போ ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு. ஸோ நான் வந்து கையாலையும் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓரளவு மசிஞ்சாலே போதும். நம்ம இது கூட மாவுலாம் சேர்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இந்த அளவுக்கு மசிச்சு விட்டு எடுத்தாலே போதும். கொஞ்சம் வேகாமல் இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்திருந்தால் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் ராகி மாவு வந்து ஒரு கப் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஃபுல் கப்பே சேர்த்துக்கிட்டேன். அன்றைக்கி கணேஷ் பிராண்ட் கோதுமை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துருக்கேன்.
அமுல் கீ தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருந்தேன். எப்போவுமே ஆர்கேஜி தான் பண்ணுவேன். இந்த தடவை அமுல் கீ யூஸ் பண்ணேன். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து தூள் உப்பு வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துருந்தேன். அந்த கிளிப் வந்து டெலிட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து தண்ணீர் வார்ம் வாட்டர் ஒரு அரை கப் அளவுக்கு தேவைப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இது மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ பூரணம் வந்து ஆறிடுச்சு. பூரணம் கொஞ்சம் ஆறியதும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து சின்ன சின்ன பாலாட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் ரொம்ப குட்டியாகவே பாலாட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம பண்ண போகிற இந்த ஸ்டஃப்டு பணியாரம் வந்து ஒரு அளவு மீடியம் சைஸாக தான் பண்ண போகிறோம். நான் ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு இது மாதிரி உருட்டி எடுத்துட்டு ஒரு பவுல் மாதிரி செய்துட்டேன். இதில் நம்ம வந்து உருட்டி வச்சுருக்க அந்த பூரணத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த உருண்டையை எப்படி சேர்த்துட்டு நல்லா கவர் பண்ணிடலாம். நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு பணியாரம் மாதிரி ஷேப்பில் நம்ம கொண்டு வந்துடலாம். இது வந்து கொழுக்கட்டை மெத்தடில் தான். ஆனால் வந்து நம்ம அரிசி மாவில் கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, இது வந்து நம்ம ராகி மாவு கோதம்பு மாவு சேர்த்துருக்கோம். இந்த மாவில் நம்ம சீனி கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லையும் இருந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் பருப்பு வடை ஷேப்பில் நான் வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லா மாவையுமே இது மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தாலும் இந்த பூரணம் வந்து உள்ளே வேகாமல் இருந்துடும். ஸோ ஒரு அளவுக்கு தின்னாவே நம்ம மாவு பண்ணிக்கணும். நான் ஒரு கொழுக்கட்டையை வந்து சின்னதாக எடுத்திருந்தேன். அது வந்து பூரணம் வெளியாயிடுச்சு. ஸோ நான் வந்து மீடியம் சைஸில் இது மாதிரி எடுத்துகிட்டு பாலாட்டு எடுத்துகிட்டு ஒரு மீடியம் அளவுக்கு சப்பாத்தி எப்படி பண்ணுவோமோ அந்த அளவு பால் எடுத்துக்கிட்டு இது மாதிரி பூரணத்தை உள்ளே வச்சுட்டு நல்லா கவர் பண்ணிடணும். கவர் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வடை மாதிரி கட்லெட் மாதிரி ஷேப்பில் வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா பாலையுமே நான் வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் தேங்காய் எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறேன். எண்ணெய் வந்துட்டு முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடானதும் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்து வச்சுருக்க எல்லா கட்லெட்டையும் வந்து ஒன்று ஒன்றாட்டு சேர்த்துக்கணும். கொஞ்சம் பரந்த பேனாட்டு எடுத்துக்கணும். கொஞ்சம் வீதியான பேனாட்டு எடுத்துக்கிட்டால் எல்லாமே நம்ம சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். சில சமயம் நம்ம வந்து கரெக்டாக அந்த பூரணம் வந்து உள்ளே வைக்காட்டால் உதுறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து கரெக்டாக வச்சுருந்தேன், எதுவுமே வெளியே வரல. பாருங்கள், இது மாதிரி டெக்கரேஷனுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் பிஸ்தா ஸ்லைசஸில் வந்து நான் ரெண்டு பக்கமும் லைட்டாக புரட்டி எடுத்துக்கிட்டேன். இது வேண்டாம்னா கூட நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். பதாம் இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பொரித்து எடுத்த பிறகு கூட கேஷ்யூநட் நம்ம பொடிச்சு அதில் வந்து தூவி சாப்பிடலாம். இந்த பூரணம் வந்து இந்த ராகி கூட மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால இதை வந்து பொரிச்சு எடுத்ததும் சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ இந்த பிஸ்தா இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையும் நான் இப்படி புரட்டி எடுத்துட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டா. எண்ணெயில் பொரிக்கும் போது இந்த பிஸ்தா ஸ்லைசஸ் வந்து நல்லா முருகாமல் பார்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடாக்கியாச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டா கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம புரட்டி கொடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் வேக வைக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். கரிஞ்சிடாமல் இது மாதிரி எடுத்துக்கணும். பாருங்கள், உதிராமல் கரெக்டாட்டு கிடச்சிது. நல்ல சுவையாகவே இருந்துச்சு. இந்த ரெசிபி வந்து நல்ல ஜூஸியாகவே இருந்துச்சு. உள்ள உள்ள பூரணமும் நம்ம ராகி மாவில் பண்ண அந்த வெளியே உள்ள மாவு கலவையும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for watching.